வணக்கம். உழவன் ரமேஷ் TV. விவசாயிகள் மாபெரும் பேரணி. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்கள் தலைமையில் 6/1/2025 அன்று மயிலாடுதுறையில் விவசாயிகள் 22 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்ற மாபெரும் பேரணி நடைபெற்றது. மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் விவசாய பொதுமக்கள் அனைவரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். விவசாயிகள் 22 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்ற கோரி மயிலாடுதுறையில் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். உழவன் ரமேஷ் TV.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வாழியவே.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வாழியவே.
உலக உயிர்கள் அனைவருக்கும் உணவு படைக்கும் விவசாயி.
உழைக்கும் விவசாயி.
ஓநாய் தேய்ந்து கிடக்கின்றோம்.
ஓநாய் தேய்ந்து கிடக்கின்றோம்.
உயர வேண்டும் ஒரு நாளில்.
உயர வேண்டும் ஒரு நாளில்.
அனைத்து மக்களுக்கு உண்டு சிறக்க.
அனைத்து
இரும்பா உற்பத்தி செய்கின்றோம். கரும்பை உற்பத்தி செய்கின்றோம்.
உற்பத்தி செய்கின்றோம்.
அனைவரும் இனிப்பாய் இருந்திடவே.
அனைவரும் இனிப்பாய் இருந்திடவே.
அருமை கரும்பை உற்பத்தி.
அருமை கரும்பை உற்பத்தி.
ஆலைகளுக்கு கொண்டு சென்றால்.
ஆலைகளுக்கு கொண்டு சென்றால்.
விலையும் இல்லை எங்களுக்கு.
விலையும் இல்லை எங்களுக்கு.
விடியும் என்று காத்திருக்கும்.
விடியும் என்று.
உடனே நீக்கு, உடனே நீக்கு. BPCL, BPCL. மூட்டை நெல்லுக்கு 40 ரூபாய். லஞ்சம் கேட்கும், லஞ்சம் கேட்கும். அதிகாரிகளை, அதிகாரிகளை. உடனே நீக்கு, உடனே நீக்கு. தமிழக விவசாயிகள் சங்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். விவசாயிகளின் ஒற்றுமை. விவசாயிகளின் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம். ஒன்றுபடுவோம். போராடுவோம். போராடுவோம்.